Hi hello guys, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு எதுக்கே சிரிக்கிற நீ? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6 மாசமா வளர்த்தன இந்த முடிய உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடலான்றதுக்காக தான் இத்தனை மாசமா நான் முடி வளர்த்துறேன். ஏன்னா அப்படி பாக்குறேன்? ஏய், என்ன அப்படி குறு குறுன்னு பாக்குற?
ஒண்ணும் இல்ல.
அதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த முடி வச்சு வளர்த்தி இது பண்ணி இருக்கிறேன். நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு அப்படியே திருப்பி காட்டுற பாருங்க. சலூனுக்கு தான் வந்திருக்கோம். எங்க முடி
முடி வெட்டுறதுக்கு சலூன் கடைக்கு வராம பின்ன என்ன மீன் கடைக்கு வருவேன்?
முடி வெட்டுறதுக்கு சலூன்
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, பேசும்போது கேமரா பார்த்தா தான் ஒரு அழகா ஒரு மாதிரி இருக்கும். சும்மா வீடியோ ஆன் பண்ணிட்டு பொம்மை மாதிரி உட்காரக்கூடாது. ஏன்னா பேசு, நான் ரெண்டு பேரும் முடி எப்படி வெட்டுறதான் பார்க்க முடியும். இப்பயே இது வெட்டின முடி மாதிரி தான் இருக்குன்னு உங்களுக்கு தோணும். ஏன்னா இது நேற்றே முடி வெட்டிட்டாரு. அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் வரும். இந்த இன்ட்ரோ முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வரும்.
ஏய், பேக்ல ஹேர் ஸ்டைல காட்டுறான்.
அது முடிச்சுட்டு அதெல்லாம் அந்த வீடியோல உங்க வீடியோல இருக்குதுங்க.
அது வந்து
அது உங்க வீடியோல இருக்குதுங்க. இந்த இன்ட்ரோ பேச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதாங்க வரும்.
ஐயோ கடவுளே.
இப்ப அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் வெயிட்டான நம்ம ஹேர் ஸ்டைல் வீடியோ பார்ப்பீங்க. நம்ம என்ன ஹேர் ஸ்டைல் வைக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சஸ்பென்ஸ் உங்களுக்கு. சஸ்பென்ஸோட செய்யறோம்.
சொல்லிட்டா ஏதாவது ஒரு குழு கொடுத்துடலாம்.
வேணாம் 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 வேணாம், சொல்லக்கூடாது அதெல்லாம்.
ஏதாவது ஒரு குழு கொடுக்கலாமா?
அது சொல்லக்கூடாது, அதான் சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே, குழு கொடுத்தாச்சு. கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிச்சு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு 500 ரூபாய் அண்ணன் தருவாரு. ஓகே தானே?
ஆனா அந்த 500 ரூபாய் என் காசு இல்ல, தம்பியோட காசு தான்.
யாரு காசுனா என்ன, 500 ரூபாய் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு.
நான் சீஃப் கெஸ்டா வந்து அந்த பிரைஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போறேன்.
ஓகே ஓகே ஓகே, அவ்வளவுதான் இந்த இன்ட்ரோ. எல்லாரும் பக்காவா இந்த வீடியோ பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக கேட்டுட்டேன். அவ்வளோ இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஃபுல்லாக கேட்டா நார்மலாக இருக்கும்.
விஜய் விஜய் மாதிரி இருக்குது. அதே மாதிரி
இதெல்லாம் உனக்கே நியாயமாக்குதா?
எல்லாம் அப்படிதான்.
அந்த முடி கொஞ்சம் எனக்கு என்ன சொல்றா அவனும் சொல்றான்.
பழைய படத்துல வர மாதிரி இருக்கும் கொஞ்சம் மட்டும்.
ஏன் முன்னாடி இது பண்ணுகிற, ஸ்ட்ரைட் பண்ணுறியா?
ஹேர் ஸ்டைல் மிஷின்
அப்ப எனக்கு பங்கு விட்டு ஸ்ட்ரைட் பண்ணிடலாமா நாளைக்கு பிரதீப்னா?
சுத்தி எல்லாம் வீடு வைப்பாங்க, ஒரே
வீடியோ பிடிக்க தெரியுமா?
எப்படி வருஷா?
வீடியோ பிடிக்க தெரியுமா?
யாருக்கு? எனக்கா?
என்ன கேட்ட?
வீடியோ பிடிக்க தெரியுமா?
யாருன்னு கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
பாவமாகற.
டீன்ஸ் எடுக்கலையா?
போடல.
அப்போ வசூல் வசூல் தான்.
என்ன பிரதர் எப்படி சொல்றது, இப்படி பண்ணிட்டாங்க.
பாப்கார்ன் கூட வசூல் ஆகாதாங்க.
எங்க
அந்த அளவுக்கு அப்படியே பீச் படம்.
படம் சுமார் தானா?
புலி படமே நல்லா இருக்குது.
கங்கு
போய் பார்த்துட்டு வந்துட்டியா? நல்லா இல்லையா?
நான் சொன்ன அன்னைக்கே சபரினா இப்படி எல்லாம் ப்ரொமோஷன் பண்றாங்க படத்தை, கண்டிப்பா நல்லா இருக்காதுன்னா.
படத்துல ஃபுல்லா கத்தினே இருக்கிறாங்களாமே.
அதே மாதிரி படம் விடாமுயற்சி படமும் விடாமுயற்சி அதுவும் ஓடாது. மச்சான் அடுத்த படம் விஜய் அஜித் ஓடும்.
யாருது?
தம்பி இது வந்து டபுள் சைடு கட்டிங் மாதிரி தானே?
அஜித் அடுத்த படம் ஓடும்.
எது?
உங்களுக்கு ஏதோ படம் இருந்துச்சு, அது என்ன படம் அது?
அஜித்து தான்.
ஆ குட் பேட் அக்லி. அந்த படம் ஓடும், இந்த படம் ஓடாது.
அது எனக்கு தெரிஞ்சு இப்போ ரிலீஸ் ஆகாது.
அதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிரும், இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும்.
அது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்.
உங்களுக்கு ரிலீஸ் ஆகாது. இப்போ ஒரு படம் நடந்து வர மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கிறாரு.
அந்த அந்த
அது விடாமுயற்சி
அந்த படம் ஓடும். விடாமுயற்சி படம் ஓடாது, அது ஓடாது.
விடாமுயற்சியே இன்னும் வரல.
அது வச்சு அந்த படம் ஓடாது.
அது ஓடுதா ஓடல நம்மளுக்கு அவசியம் இல்லை.
ஆ
ஆனால் அந்த படம் போஸ்ட் விட்டு இன்னும் நடக்கிற மாதிரி ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சு தான் எல்லாரும் இதுவும் போட்டு விட்டுருந்தாங்க.
ஓடும். அந்த படம் வந்து அந்த படம் ஓடாது.
பக்காவா பண்ணு தம்பி, பயங்கரமா இருக்கும்.
வச்சு குட் பேட் அக்லி அந்த படம் ஓடும்.
அந்த படம் ஓடுதானு தெரியல. ஆனால் இப்போ பொங்கலுக்கு கண்டிப்பாக வராது.
பீஸ் படம் சொல்ற மாதிரி
நான் சப்போஸ் ஹேர் ஸ்டைல் செட் ஆகல என்ன பண்ணுவேன்?
ஹேர் ஸ்டைல் செட் ஆகலைன்னு யார் சொல்றா?
அப்பனா இதுக்கு தான் போகணும்.
ஆ
நான் சொல்லணும் செட் ஆகலைன்னு.
இல்லை, அந்த மாதிரி இல்லை. சப்போஸ் வந்து இப்போ வெட்டினுக்கும் போது செட் ஆகலை, உனக்கு பிடிக்கல என்ன பண்ணுவேன்?
ரோடு ரோடு வீடுக்கு தான் போகணும், எங்கன்னா போக முடியாது.
எனக்கு பிடிக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இல்லைன்னா அப்படிதான் போ, அஞ்சு
அப்புறம்
எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் நான் இப்போ வெட்ட சொல்லுங்கிறேன்.
வேணா போகணும்.
பிடிச்சி மொட்டை அடிக்கிறேன், அந்த மாதிரி அடிச்சா என்ன பண்ணுவேன்?
கடை அடிச்சுக்கிறான் வருது
யாரு எனக்கா மொட்டை அடிக்கிறதுனா இவத்த மொட்டை அடிச்சுட்டு முக்காடு போட்டு போய் திருப்பதியில இறங்கி அங்கிருந்து சமன் தரிசனம் வர வேண்டியதுதான்.
சரக்கு தங்க அடிச்சிடலாம். அப்போ வந்து இதுதான் போகணும், ஆவி மரத்துக்கா.
கேட்டா திருப்பதி கோயில் தரிசனம் வேண்டியதுதான்.
ஆவி மரத்துக்கா
அது வீட்டுக்கு போய் சந்தானம் தேசம் இல்லை திருப்பதின்னு சொல்லிடலாம்.
ஆவி மரத்துக்கா போகணும்.
திருப்பதி போயிட்டு இந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
திருப்பதிக்கு வச்சிருந்த முடிய கடையில வச்சு மொட்டை அடிச்சிட்டியே.
திருப்பதிக்கு வச்சிருந்த முடியா?
எப்படிண்ணா இந்த பக்கம் அந்த மாதிரி வீடியோவில் வந்த மாதிரியே இல்லை, பின்னாடியும் இல்லை,
ஃபினிஷிங் தான் நல்லா இருக்கும்.
முன்னாடியும் இல்லை. அவனுக்கு நெத்தி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, உனக்கு நெத்தி அதிகமாக இருக்குது, என்ன பண்ணலாம்?
மேஸ்திரி கொண்டு வந்து மட்டம் பார்த்துரு.
இதுக்கு பேர் ஜோக்கா?
இந்த மாதிரி கட்டி நீ பார்த்துனே மாட்டான். அந்த மாதிரி வெட்ட போகிற நாளைக்கு. தம்பி வலிச்சு வாரணுன்னுங்கிறான் பாரு, அவன் தலைய பாரு.
கோழி மாதிரி இருக்கிறான் பாரு, பக்கிங்கிறான்
யாரா அவன்? டேய்,
ஏயா
நான் முடியறதுக்கு வந்துக்கிறியா?
இல்ல இல்ல.
ஆ, யாரை கேட்டா இம்முட்டு அவசரமெல்லாம் வளர்றீங்க டே நீங்களா?
ஏன் அப்படி?
வீடியோ எடுக்கிறேன்டா. ஆ வச்சுனுக்கிறியா மண்டைக்கு? அப்படியே வலிச்சு வரணுன்னுங்கிறான்.
அது அப்படின்னா என்ன இந்த கடைசியில வந்து நிக்கும்ல.
எங்க?
இந்த கடைசியில.
இரா, நல்லா ஏன்டா இது என்ன, இது வரைக்கும் எனக்கு முடி. ஆனா நான் முடிய வந்து இந்த மாதிரி எண்ணெயுமே எண்ணெய் வச்சு வரதே இல்லைடா.
நான் எண்ணெயே வைக்கிறது இல்லை அதுக்கு.
அதை தான் நானும் சொல்றேன். எண்ணெயெல்லாம் பார்த்துச்சுன்னா எங்க அம்மா சின்ன வயசுல வச்சு விட்ட என்னடா இந்த மண்டைக்கு.
நான் தூங்கினதுக்குள்ள எங்க பாட்டி வச்சு என்ன
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நானா வைக்கல.
ஆனா விட்டா மாதிரியா?
ஏன், நான் சொன்னேன் பாத்தியா, நான் சொன்ன பாயிண்ட் எடுத்து அவன் ஒரு பாயிண்ட் போட்டா.
எனக்கு என்ன வைக்கிற பழக்கமே கிடையாது. ஒண்ணு எங்க அக்கா வைப்பா, இல்லை எங்க அண்ணன் எங்க பாட்டி வைப்பா. தலை தடவை குளிப்பிட்டு தடவி விட்டுறது தான் வேலை.
நீயும் போயிட்டு மாட்டிற.
என்ன பண்றது? அது தலைமையிலே ஒண்ணு எண்ணெய் தேய்க்குள்ள அடி.
அம்பி இது லென்த்த விட.
அது எங்க பாட்டி தேய்ச்ச மாதிரி
அவத்த எங்க இருக்குது? இருக்கிறதே இதான் வீடியோவில் கூட பாரு நீ, நான் காட்டுறேன் உனக்கு அப்புறமா.
இல்ல, அது இருக்குதா?
அங்க இருந்தா தானே விடுறதுக்கு.
இந்த இதை மட்டும் லைட்டா குறைச்சிட்டு அது பக்கம் மொத்தம் வீடு இருக்கிற மாதிரி பண்ணிட்டான்.
நல்லா இருக்கு.
உன் தம்பி இந்த மண்டையை வச்சு சிரிக்கிறான் பாத்தியா?
நான் குளிச்சுட்டு வர மந்து எப்படி எப்படி இருக்குன்னு பாரு.
தெரப்பி கழுவிட்டு வந்தேன்னா சும்மா கமலஹாசன் மாதிரி இருப்ப.
போட்டா தமிழ்ல வச்சிடலாம், ஓடிடும். ஏண்டா?
கண்டிப்பா பார்க்க மாட்டேன், கவலைப்படாத.
அதை பார்த்தாங்கன்னா உள்ள கூட வர மாட்டாங்க.
கண்டிப்பா.
Emotional damage.